அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு கோயிலோட வரலாறு பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஏற்காடு அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியுங்க. அதாவது நம்ம சேலமாக இருக்கட்டும், அல்லது பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் இருக்கிறது இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலிருந்து கூட ஒரு நேச்சுரல் பிளேஸ், ஏழைகளின் ஊட்டி அப்படின்னா ஏற்காடு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி ஏற்காடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவலிங் வீடியோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வந்து என்ன நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, ஏற்காட்டில் ஒரு பழமையான ஒரு 5000 வருடம் பழமையான ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக ஆமாங்க. நம்ம ஏற்காட்டில் நம்ம ஏற்காடு மலைப்பாதையிலேயே நம்ம அப்படியே போய்கிட்டே இருக்கோம். அந்த கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஏற்காடோட மிகப்பெரிய ஒரு ஹைட்டான ஒரு பிளேஸ்னால் அந்த கோயில் இருக்கிற அந்த இடம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்க, சேலத்தில் இருக்கிற மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே அந்த கோயில் வந்து தெரியும். அதாவது பார்த்திங்கன்னா ஏற்காடோட பழமையான பெயர் அப்படின்னு சொன்னாவே சேவராயன், அதாவது பார்த்திங்கன்னா சேர்வராயன் ஹில்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எதனால் ஏற்காட்டுக்கு சேவராயன் அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல சேவராய பெருமாள் அப்படின்னு ஒரு அழகான ஒரு பெருமாள் கோயில் இருக்குங்க. சரிங்க, அந்த பெருமாள் கோயிலில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த பெருமாள் கோயில் நம்ம ஏற்காட்டில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதிலே தெரிஞ்சுன்னு கூட நான் சொல்லுவேங்க. சரி, ஓகே. இந்த ஏற்காடில் நம்ம வளைவு நெளிவாக இருக்கக்கூடிய இந்த கொண்ட ஊசி வளைவை அப்படியே அழகாக இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹனிமூனாக இருக்கட்டும், அல்லது ஒரு ட்ராவலிங், அல்லது ஒரு என்ஜாய்மெண்ட் பிளேஸ், ஒரு ட்ரெக்கிங் வீடியோ, அந்த மாதிரி தான் நம்ம எல்லாமே ஏற்காடுக்கு வருவோம். ஆனால் ஒரு ஆன்மீக ரீதியாகவுமே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏற்காடுக்கு வருவாங்கன்னு கூட சொல்லுவேன். எதனால் நான் சொல்கிறேன்னா, ஆன்மீகம் அப்படின்னாவே ஒரு மலையில் ஒரு ஹில்ஸ்னாவே நம்ம மேக்ஸிமம் எல்லாருமே கொல்லிமலை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா கொல்லிமலையில் மட்டும்தான் எட்டுக்காளி அம்மன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரப்புலீஸ்வரர் கோயில், இந்த மாதிரி பல விதமான அம்மானுசியங்கள் வந்து இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலை. அதுக்கு இணையாக இருக்கிற ஒரு மலை தான் நம்மளுடைய ஏற்காடு அப்படின்னு கூட சொல்லுவேன். எதனால் வந்து ஏற்காடு வந்து நான் மெயினாக அது வந்து குறிப்பிட்ட சொல்கிறேன்னா, ஏற்காடு என்னதான் சுற்றுலாத்தலங்களை வேறு லெவலில் இருந்தாலுமே ஒரு ஆன்மீகம் தளத்தில் ஒரு வேறு லெவல்னு கூட சொல்லுவேன். இந்த இடத்துல பாருங்கள், இந்த மினிப்புங்கையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா, இது எல்லாமே காட்டில் கருகும்னு இருக்கக்கூடிய இருட்டில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஒரு வைப்ரேஷன் இருக்குன்னு கூட நான் சொல்லுவேன். நம்ம முன்னோர்கள் வழிபட்ட தலங்கள் தான் இந்த ஏற்காட்டில் இருக்கிற தலங்களும். சரிங்க, ஒரு காலத்தில் ராமர், அர்ஜுனன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏற்காட்டில் இருக்கக்கூடிய இந்த சேவராயன் பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்காங்க. இந்த சேவராயன் பெருமாள் கோயில் அப்படிங்கிற ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காட்டில் ரொம்ப உயரமான ஒரு பகுதி. சன்லைட் வந்து பார்த்தீங்கன்னா உதிக்கும் போதும் சரி மறையும் போதும் சரி ரொம்ப வேற லெவலில் இருக்கும். ஏற்காட்டில் மொத இடத்துல சூரிய ஒளி படுதுன்னா அந்த இடம் அப்படின்னு கூட குறிப்பிட்டு சொல்லலாங்க.
அந்த பெருமாள் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காட்டிலிருந்து இந்த வளைவான பாதையில் நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா நம்மளுடைய ஏற்காடு ஏரியிலிருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் ஒரு டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. சேவராயன் ஹில்ஸ் அப்படின்னாவே எல்லாத்துக்குமே தெரியும் கூட சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சேவராயன் ஹில்ஸ்க்கு எல்லாருமே போவாங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு குகை இருக்குங்க. அந்த குகைக்குள்ளார தான் இந்த கோயில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு குகை ஒன்று இருக்கும். அந்த குகைக்குள்ளார தான் இந்த அமானுஷ்யமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு பழமை வாய்ந்த ஒரு ராமர் கோயில் இருக்குது, ஒரு பெருமாள் கோயில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லைங்க, அந்த குகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1008 வரலாறு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த குகை வந்து ஏற்காடு கீழே வரைக்குமே போகுது. இந்த குகை வந்து பார்த்தீங்கன்னா மன்னர்கள் பயன்படுத்திய ஒரு குகை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ராமர் லட்சுமணன் வந்துட்டு போன ஒரு இடம். அவங்களோட கால் பாதம் இன்னமும் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி பலவிதமான அமானுஷ்யம் நிறைந்த ஒரு கோயில் தான் நம்ம ஏற்காடு சேவராயன் பெருமாள் கோயில் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்க, அது மாதிரி நாம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமா இப்போ நம்ம டர்னிங் எல்லாம் இப்போ பார்த்துட்டு இப்போ நம்ம ஏற்காடுக்கு மேலே வந்துட்டோம். ஸோ இப்போ நீங்கள் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காடுக்கு நம்ம மேலே வந்துட்டோங்க. சரி, இதிலிருந்து எப்படி போகணும்னு சொல்லிட்டு அந்த வழியிலேயே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரியும். ஒருவேளை தெரியாதீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஏற்காடு வந்தீங்கன்னா சேவராயன் ஹில்ஸுக்கு போங்க. அங்கே இருக்கிற அந்த சேவராய பெருமாள் கோயிலுக்கும் போங்கன்னு கூட நான் சொல்லுவேன். எதனால் சொல்கிறேன்னா ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயிலுங்க. அதாவது கொல்லிமலைக்கு எப்படி நம்மளுடைய அரப்பளீஸ்வரன் சிவன் கோயிலோ அது மாதிரி ஏற்காட்டுக்கு சேவராய பெருமாள் கோயில் அப்படின்னு கூட சொல்லுவேன். அங்கே சிவன், இங்கே பெருமாள், அவ்வளோதான். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். சரிங்க, அந்த குகை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 15 மீட்டர் நீங்கள் உள்ளே குனிஞ்சு தான் அந்த கோயிலுக்குள்ளாரையே நீங்கள் போக முடியும். நம்ம வரலாறு முக்கியம். ஒரு சில இடத்துல நம்ம வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறனால நான் அந்த இடத்துல வந்து அந்த கோயிலோட வீடியோ வந்து உள்ளே வந்து நான் எடுக்கலை, ஒரு புனிதத்தின் காரணமாக. ஸோ அதனால் இப்போ நம்ம வளைவில் வந்து இப்போ அதனால தான் நான் ட்ராவலிங் வீடியோவில் வந்து அந்த கோயிலோட வரலாறு வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயில்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ நம்ம சேலத்தில் இருந்தாலும் சரி, நம்ம சென்னையில் இருந்தாலும் சரி, அல்லது மதுரையில் இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர்ல இருந்தாலும் சரி, நீங்கள் ஏற்காடு வந்தீங்கன்னா நீங்கள் ஏற்காடு என்ன தான் நீங்கள் ட்ரெக்கிங் அனுபவம் உங்களுக்கு இருந்தாலுமே அந்த குகைக்குள்ளார நீங்கள் ஒரு 5 நிமிஷம் உள்ள தியானம் பண்ணீங்கன்னா உங்களுடைய வைப்ரேஷனே வேறு லெவலில் இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. எதனால் நான் சொல்கிறேன்னா, இந்த இப்போ பாருங்கள், சூரியன் மறையிற டைமில் அந்த உச்சிக்கு நம்ம வந்துட்டோம். இந்த இடத்துல தான் அந்த சேவராய பெருமாள் கோயில் இருக்குன்னு கூட நான் சொல்லுவேன். மேக்ஸிமம் எல்லாருமே இந்த மாதிரி கார் நிறுத்திட்டு இந்த இடத்துல கொஞ்ச நேரம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு எல்லாருமே கிளம்பிடுவாங்க. ஆனால் அந்த கோயில் இருக்கிற இடம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக வாங்க. ஏன்னா ஒரு புதுவிதமான ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கோயில் வந்து கொடுக்கும். ஏன்னா அந்த கோயிலில் வந்து யாருமே நின்றுக்கிட்டு சாமி கும்பிடவே முடியாது. அதாவது தலை நிமிர்ந்து அந்த கோயிலை வணங்கவே முடியாது. யாராக இருந்தாலுமே தலை குனிஞ்சுக்கிட்டு தான் அந்த கோயிலுக்குள்ளார போய் வணங்க முடியும். அப்படி ஒரு சிறப்பான ஒரு இடம் தான் இந்த இடம். இதுதான் அந்த கோயிலோட முன்பகுதி. ஸோ இப்போ நான் அந்த கோயிலுக்குள்ளார போக போகிறேன்.
ஸோ மறக்காமல் நீங்கள் நம்ம ஏற்காடுக்கு வந்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து தயவு செஞ்சு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அது மட்டும் இந்த கோயில் வந்து எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலுமே அது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்குன்னு கூட நான் சொல்லுவேன். ராமர் வந்து போன இடம், லட்சுமணன் வந்து போன இடம் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு பழமை வாய்ந்த ஒரு இடம் கூட நான் சொல்லுவேன். நம்மளுடைய சேர சோழ பாண்டியர்கள் கூட இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பலவிதமான இதெல்லாம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு சில கல்வெட்டுலாம் இன்னமுமே இருக்குது. ஸோ வெளியில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பில்டிங் மாதிரி இருக்கும். இந்த பில்டிங்குள்ளார நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து குகை மாதிரி போகும். அந்த குகைக்குள்ளார தான் அந்த சாமி இருக்கும். ஸோ நீங்கள் சாமி நேரமாக கும்பிட்டுட்டு நீங்கள் நேரமாக நீங்கள் கிளம்பிடுங்க. ஏன்னா இந்த இடமே ரொம்ப ஒரு புதுவிதமான ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நைட் டைம் வந்து இந்த கோயில் வந்து ஓப்பனில் இருக்குமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நைட் டைம் வந்து இந்த கோயில் வந்து ஓப்பன் கிடையாதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து ஒரு 5:30 மணிக்கு போனோமா, ஒரு 6 மணிக்கெலாம் இந்த கோயில் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. எதனாலனா இந்த கோயில் வந்து குகையில் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப ஒரு இருட்டாக இருக்கும், அந்த இடமும் ரொம்ப இருட்டாக இருக்கும். ஸோ நைட் டைம் மேக்ஸிமம் இந்த இடத்துக்கு நீங்கள் அந்த கோயில் வந்து க்ளோசிங்கில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா பகல் டைம் இந்த கோயிலை நீங்கள் சாமி பார்த்துட்டு நம்ம ஏற்காட்டில் ஒரு ஆன்மீக தலம் அப்படின்னா நம்மளுடைய சேவராய பெருமாள் கோயில் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா.